பிரைசிங் சும்மா ஒரு பிரைசிங்னா ஒரு இப்போ நீங்களே இப்போ டொமஸ்டிக்ல நீங்க வியாபாரம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா, ஒரு நெறைய பேர் சொந்தக்காரர் வருவாங்க. ஒரு ரூ. 20 ரூ. 30 கம்மியா தருவீங்க. அது உங்களுக்கு நீங்க அடுத்த கஸ்டமர் வரும்போது நீங்க இதாயிக்கலாம். நம்ம பையர் நெறைய பேர் கிடைப்பாங்க நமக்கு. பையர் நம்ம பார்த்தீங்கன்னா நெறைய பேர் கிடைப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பிரைசிங்ல நம்ம எப்படி நம்ம விலை வைக்கிறதுன்னு தெரியாத நெறைய பேர் எவ்வளவோ இழந்துர்றாங்க. எவ்வளவோ காசு இழந்துர்றாங்க. அவைங்கனால சொல்ல முடியாது. ஒரு கஷ்டம். ஒரு பிசினஸ் நோக்கி வருவாங்க. பிசினஸ் நோக்கி வரும்போது பார்த்தீங்கன்னா, சரி எக்ஸ்போர்ட் நம்ம கத்துக்கலாம். எக்ஸ்போர்ட் கத்துட்டா நம்ம கோடிக்கணக்குல சம்பாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையை தூண்டுறதுதான். இப்ப இன்ஸ்டாகிராம்ல நம்ம இப்போ போய் நம்ம போய் சர்ச் பண்றோம். எக்ஸ்போர்ட் பத்தி நம்ம சர்ச் பண்றோம். பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அது ஆட் வந்துட்டே தான் இருக்கும். ஓ! இவங்க எக்ஸ்போர்ட் பத்தி ஆட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட் வருது. நம்ம ஒவ்வொருத்தரும் பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது கோடி ரூபா சம்பாரிக்கலாம் அப்படிம்பாங்க. என்னத்துல கோடி ரூபா சம்பாரிக்கலாம்? நீங்களே நினைச்சு பாருங்க. கோடி ரூபா சம்பாரிக்கலாம். அவன் எதுக்கு நமக்கு கிளாஸ் எடுக்கிறான்?
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.